அலைஹிஸ்ஸலாத்துக்கு போனாதான் அந்த சம்பவத்தை நம்ம புரிஞ்சுக்கிற முடியும். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைக்க நாடுறான். மண்ணால் தானே படைச்சான். இப்போ என்ன செய்யறான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை போய் மண் எடுத்துட்டு வர சொல்றான். எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச வரலாறு தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, மண்ணு சொல்லிருச்சு, அல்லாஹ் மேலே ஆணை என்னை மண் எடுக்காதீங்கன்றுச்சு. மீக்காயில் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, அல்லாஹ் மேலே ஆணை மண் எடுக்காதீங்கன்றுச்சு. இஸ்ராபில் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, அவங்ககிட்டயும் அதே வார்த்தை சொல்லிருச்சு, அவங்களும் இறக்கப்பட்டு போயிட்டாங்க. இஸ்லாம் வர்ற இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க மண் எடுக்க. வந்தவங்க என்ன செய்றாங்க, அதே மாதிரி தான் அது கேட்குது, அல்லாஹ் மேலே ஆணை எனக்கு எடுக்காதீங்க, குழப்பம் செய்யும் மனிதனை என்னை எடுக்காதீங்க அப்படிங்குது. இப்போ இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, பூமி கதற கதற அழுக அழுக என்ன செஞ்சிட்டாங்க, மண் அள்ளிட்டு போயிட்டாங்க. அல்லாஹ் தானே என்னை சொல்லிவிட்டான், உன் சொல்ல நான் கேட்க மாட்டேன், அல்லாஹ் சொல்றதை கேட்பேன்னு அள்ளிட்டு போயிட்டாங்க. அது வந்து அழுக அழுக ப கதறி அழுகுது, அழுக அழுக கொண்டு போயிட்டான் கொண்டு போயிட்டாங்க. இப்போ அல்லாஹ் கேட்குறான், அல்லாட்ட சொல்லுது பூமி, அல்லாஹ் என்னைய அழுக வச்சு அள்ளிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லு. என்னை குழப்பம் செய்கிற மனிதனை தானே நீ படைக்க போற, பாவம் செய்கிற மனிதனை தானே படைக்க போற, சொல்லி தானே படைக்கிற, மன்னிப்பு கேட்குற மனிதனை தானே படைக்க போற. அப்போ நான் என்னை என்கிட்ட நான் என்கிட்ட இருந்து தானே மண்ணை எடுக்கிறேன். அப்போ அல்லாஹ் சொன்னா, உனக்கு அதை எடுத்த மண்ணை நான் திருப்பி தந்துடுவேன், எடுத்த மண்ணை நான் உனக்கு திருப்பி தருவேன், நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க. இப்போ ஒரு படி மண்ணில் தானே நம்மளை படைக்கப்பட்டுச்சு. இப்போ நம்ம படைச்சு நம்ம வாழ்ந்துட்டு எங்கே போகிறோம், கபருக்கு தானே போகிறோம். நபிமார்களே கபரில் தானே இருக்காங்க. அப்போ திருப்பி கொடுத்துறேன் இல்லையா அந்த பொடி பொடி மண்ணை. இப்போ அந்த குழந்தை ஒப்படை நான் தந்துருவேன்னு சொல்லிட்டான். அப்போ அது சொல்லிச்சு, அவன் குழப்பம் செஞ்சு பாவம் செஞ்சு அழுக்கான மண்ணை தானே தருவேன். பூமி கேட்டுச்சு, அவன் அழுக்கா போயிடுவேன் இல்லையா, அழுக்கா போன மண்ணை தானே எனக்கு தருவேன். அப்போ அது நல்லா சொல்கிறான், உனக்கு மணமாக கொடுப்பேன், அந்த மண்ணை உனக்கு அப்படியே கொடுத்துட மாட்டேன், மணமாக கொடுப்பேன். அதனால தான் அந்த ஜ அந்த உடம்புக்கு நம்ம என்ன செய்கிறோம், கற்பூரம், சந்தன பவுடரு, அந்த பழமண பவுடரு, இதையெல்லாம் போட்டு மணப்படுத்தி அனுப்புறோம். புரியுதா உங்களுக்கு? புரியுற மாதிரி இருக்காமா? இதுதான் அந்த பொருள்களை வைக்கிறது. இப்போ வந்து கற்பூரம்.